بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாமும் நாமும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். அல்லாஹுவின் அழகிய பெயர்களும் அதன் அர்த்தங்களும். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான், அல்லாஹுவை நினைவு கூறுவது கொண்டு அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன. ஏனென்றால் அல்லாஹுவை நினைவு கூறுவதால் இதயங்கள் நிச்சயமாக அமைதி பெறும் என்பதை அறிந்து கொள்வீர்களாக. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விற்கு நூறில் ஒன்று போக தொண்ணூத்தொன்பது திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவு கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அஸ்மா உல் ஹுஸ்னா. ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹா இல்லா ஹுவ. அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரியவன், அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். அல் மலிக் பேரரசன். அல் குத்தூஸ் மகா தூயவன் பரிசுத்தமானவன். அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். அல் முஃமின் அபயம் அளிப்பவன். அல் முஹைமின் பாதுகாப்பவன். அல் அசீஸ் அனைத்தையும் மிகைத்தவன். அல் ஜப்பார் சர்வ வல்லமை படைத்தவன். அல் முத்தகப்பீர் பெருமைக்குரியவன். அல் ஹாலிகு படைப்பாளன் படைப்பவன். அல் பாரிஉ உருவாக்குபவன். அல் முஸவ்விரு உருவம் அமைப்பவன். அல் கஃபாரு மிகவும் மன்னிக்கக்கூடியவன். அல் கஹாரு அடக்கி ஆள்பவன். அல் வஹாபு வாரி வழங்குபவன். அர் ரஸ்ஸாக்கு உணவளிப்பவன். அல் ஃபத்தாஹு வெற்றி அளிப்பவன். அல் அலீமு யாவையும் அறிந்தவன். அல் காபிலு கைவசப்படுத்துபவன். அல் பாசித்து தாராளமாக கொடுப்பவன். அல் ஹாஃபிலு தாழ்த்தச் செய்பவன். அர் ராஃபிஉ உயர்த்துபவன். அல் முஇஸ்ஸு மேன்மை அடைய செய்பவன். அல் முதில்லு இழிவடையச் செய்பவன். அஸ் சமீஉ யாவையும் கேட்பவன். அல் பஸ்வீரு யாவையும் பார்ப்பவன். அல் ஹக்கமு தீர்ப்பளிப்பவன். அல் அத்லு நீதமுடையவன். அல் லத்தீஃபு நுட்பமானவன். அல் ஹபீரு ஆழ்ந்தறிந்தவன். அல் ஹலீமு அமைதியானவன். அல் அலீமு மகத்துவமுள்ளவன். அல் கஃபூரு மகா மன்னிப்பாளன். அஷ் ஷக்கூர் நன்றி பாராட்டுபவன். அல் அலியு மிகவும் உயர்ந்தவன். அல் கபீரு மிகவும் பெரியவன். அல் ஹஃபீலு பாதுகாப்பவன். அல் முகீத்து கண்காணிப்பவன்.
அல் ஹஸீபு கணக்கெடுப்பவன். அல் ஜலீலு மாண்புமிக்கவன். அல் கரீமு பெரும் தயாளன். அர் ரகீபு கண்காணிப்பவன். அல் முஜீபு முறையீட்டை ஏற்பவன். அல் வாசிஉ விசாலமானவன். அல் ஹக்கீமு நுண்ணறிவுடையவன். அல் வதூது உள்ளன்பு மிக்கவன். அல் மஜீது மகிமை உடையவன். அல் பாஇசு மறுமையில் எழுப்புபவன். அஷ்-ஷஹீது சாட்சியாளன். அல் ஹக்கு உண்மையானவன். அல் வக்கீல் பொறுப்பு ஏற்றுக்கொள்பவன். அல் கவியு வலிமை மிக்கவன். அல் மத்தீனு உறுதியானவன். அல் வலிய்யு பாதுகாவலன். அல் ஹமீது புகழுக்குரியவன். அல் முஹ்ஸி கணக்கெடுப்பவன். அல் முப்திஉ துவங்குபவன். அல் முஈது இறுதியில் மீள வைப்பவன். அல் முஹ்யி உயிரளிப்பவன். அல் முமீத்து மரணிக்கச் செய்பவன். அல் ஹய்யு என்றென்றும் உயிருள்ளவன். அல் கய்யூம் என்றென்றும் நிலையானவன். அல் வாஜித் கண்டுபிடிப்பவன். அல் மாஜித் பெரும் மதிப்பிற்குரியவன். அல் வாஹித் தனித்தவன். அல் அஹத் அவன் ஒருவன். அஸ் ஸமத் தேவையற்றவன். அல் காதிர் ஆற்றலுள்ளவன். அல் முக்ததிரு பேராற்றலுடையவன். அல் முகத்திமு முற்படுத்துபவன். அல் முஅஹிரு பிற்படுத்துபவன். அல் அவ்வலு ஆரம்பமானவன். அல் ஆஹிரு இறுதியானவன். அல் ஸாஹிரு பகிரங்கமானவன். அல் பாத்தினு அந்தரங்கமானவன். அல் வாலியு அதிகாரப் பொறுப்புள்ளவன். அல் முத்தஆலி மிகவும் உயர்வானவன். அல் பர்ரு நன்மை புரிபவன். அத் தவ்வாப் மன்னிப்பு ஏற்றுக்கொள்பவன். அல் முன்தகிமு பழிவாங்குபவன். அல் அஃபுவு மன்னிப்பளிப்பவன். அர் ரஊஃபு இரக்கமுடையவன். மாலிகுல் முல்க் அரசாட்சிக்கு உரியவன். துல் ஜலாலி வல் இக்ராம் கம்பீரமும் கண்ணியமும் உடையவன். அல் முக்ஸித்து நீதமாக நடப்பவன். அல் ஜாமிஉ அனைத்தையும் ஒன்று சேர்ப்பவன். அல் கனிய்யு தேவையற்றவன். அல் முக்னி நிறைவாக்குபவன். அல் மானிஉ தடை செய்பவன். அல் ளாரு துன்பமடையச் செய்பவன்.
அந்நாஃபிஉ பலன் அளிப்பவன். அந்நூர் பேரொளி மிக்கவன். அல் ஹாதி நேர்வழி காட்டுபவன். அல் பதீஉ முதுமையாக படைப்பவன். அல் பாக்கி நிரந்தரமானவன். அல் வாரிஸ் உரிமை உடையவன். அர் ரஷீத் நேர்வழி காட்டுபவன். அஸ்-சபூர் மிகவும் பொறுமையாளன். அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகின்றான், அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அவற்றைக் கொண்டே நீங்கள் அவனை பிரார்த்தியுங்கள். அவனுடைய திருநாமங்களை தவறாக பயன்படுத்துபவர்களை புறக்கணித்து விடுங்கள். அவர்களுடைய செயல்களுக்காக அவர்கள் தக்க கூலி கொடுக்கப்படுவார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய திருநாமங்களை நாமும் மனனம் செய்து அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹுடைய அருளை பெறுவதற்கும் எல்லாம் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.